நவம்பர் மாதத்துடைய முக்கிய தினங்களை தான் பார்க்க போகிறோம் மற்றும் ஐநா அங்கீகரித்த தினங்களையும் பார்க்க போகிறோம். நவம்பர் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உலக தொலைக்காட்சிகள் தினம், தேசிய மாணவர் படை தினம், மாணவர்கள் தினம், கதிரியக்க தினம் ஆகியவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்துடைய முக்கிய தினங்களை வந்து பார்க்கப்படுது. நவம்பர் ஒன்று பாருங்கள், அனைத்து புனிதர்களின் தினம். அனைத்து கிறிஸ்துவ புனிதர்களின் நினைவாக வந்து இந்த நவம்பர் ஒன்று வந்து அனைத்து புனிதர்கள் தினம் வந்து கொண்டாடப்படும். நவம்பர் அஞ்சு சுனாமி விழிப்புணர்வு தினம். இது வந்து ஐநாவால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினமும் கூட. நவம்பர் ஆறு சர்வதேச சுற்றுச்சூழல் சுரண்டல் தடுப்பு தினம். அப்புறம் போர் மற்றும் ஆயுத மோதல் தினம் ஆகிய இரண்டு தினங்கள் வந்து இந்த நவம்பர் ஆறில் வந்து கொண்டாடப்படுது. நவம்பர் ஏழு குழந்தை பாதுகாப்பு தினம், தேசிய புற்றுநோய் விழிப்புணர்வு தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். நவம்பர் எட்டு உலக கதிரியக்க தினம். நவம்பர் ஒம்பது சட்ட சேவைகள் தினம். நவம்பர் பத்து உலக நோய் எதிர்ப்பு சக்தி தினம் ஆகியவெல்லாம் கொண்டாடப்படும். நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினம் வந்து அனுசரிக்கப்படும். அடுத்து நவம்பர் பன்னெண்டு உலக நிமோனியா தினம். நவம்பர் பதினாலு தேசிய குழந்தைகள் தினம். இந்த தேசிய குழந்தைகள் தினம் வந்து பார்த்திங்கன்னா நேருவுடைய பிறந்த நாளை காக கொண்டாடப்படக்கூடிய ஒரு தினமாக தேசிய குழந்தைகள் தினம் வந்து கொண்டாடப்படும். உலக நீரிழிவு தினம், இது வந்து ஐநாவால் கொண்டாடக்கூடிய ஒரு தினம். நவம்பர் பதினஞ்சு ஜார்க்கண்ட் நிறுவன தினம். ஜார்க்கண்ட் மாநிலம் வந்து உருவாக்கப்பட்ட தினத்தை வந்து நவம்பர் பதினஞ்சில் வந்து கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜார்க்கண்டில் பிறந்த பிரசா முண்டா ஜெயந்தி அப்படின்பது வந்து இந்த பழங்குடியினருடைய நினைவாக வந்து பழங்குடியினர் தேசிய பழங்குடியினர் தினமும் இந்திய அரசால் வந்து கொண்டாடப்படுது. நவம்பர் பதினாறு தேசிய பத்திரிகை தினம், சர்வதேச சகிப்புத்தன்மை தினம் ஆகியவை தான் நவம்பர் பதினாறு வந்து கொண்டாடப்படும். நவம்பர் பதினேழு உலக மாணவர்கள் தினம், சர்வதேச மாணவர்கள் தினம் வந்து கொண்டாடப்படும். நவம்பர் பதினெட்டு சர்வதேச விபத்தில் பலியானோர் நினைவு தினம். நவம்பர் பத்தொம்போது உலக கழிவறை தினம், சர்வதேச ஆண்கள் தினம். அப்புறம் நவம்பர் பத்தொம்போதில் தேசிய ஒருமைப்பாடு தினம் வந்து கொண்டாடப்படும். இந்த தேசிய ஒருமைப்பாடு தினம் வந்து பார்த்திங்கன்னா இந்திரா காந்தியுடைய பிறந்த நாளான நவம்பர் பத்தொம்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு நினைவு கூறும் விதமாக இந்த தேசிய ஒருமைப்பாடு தினம் வந்து கொண்டாடப்படும். அக்டோபர் முப்பத்தொன்று வந்து தேசிய ஒற்றுமை தினம் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய பிறந்த நாளை நினைவு கூறும் விதமாக கொண்டாடப்படும்.
அடுத்து நவம்பர் இருபது திருநங்கைகள் தினம், உலக குழந்தைகள் தினம். நவம்பர் இருபத்தொன்று உலக கடல் தொழில் தினம், மீன் வள தினம், உலக தொலைக்காட்சி தினம் ஆகியவை வந்து கொண்டாடப்படும். இந்த நவம்பர் இருபத்தொன்னில் உலக தொலைக்காட்சிகள் தினம் வந்து ஐநாவால் அங்கீகரிக்கப்பட்டு ஐநாவால் கொண்டாடக்கூடிய ஒரு தினம். அடுத்து நவம்பர் இருபத்தி நாலு என்சிசி தினம், அதாவது தேசிய மாணவர் படை தினம் அப்படின்பது வந்து கொண்டாடப்படும். இந்த நேஷ்னல் கேபிட்டட் கேப் அப்படின்பது இந்த என்சிசியுடைய விரிவாக்கமாக அமையும். நவம்பர் இருபத்தஞ்சு சர்வதேச பெண்களுக்கு எதிரான வன்முறை தடுப்பு தினம். நவம்பர் இருபத்தாறு தேசிய சட்ட தினம். அப்புறம் நவம்பர் இருபத்தாறு இந்திய அரசியலமைப்பு சாசன தினம் வந்து கொண்டாடப்படும். அப்புறம் நவம்பர் இருபத்தாறு தேசிய பால் தினமும் கொண்டாடப்படும். இந்த இந்திய அரசியலமைப்பு சாசன தினம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது இந்திய அரசியலமைப்பு வந்து முழுவதும் எழுதி முடிக்கப்பட்டு அங்கீகாரம் வந்து கிடச்சிருக்கும். அதை நினைவு கூறும் விதமாக இந்த நவம்பர் இருபத்தாறு வந்து அர இந்திய அரசியலமைப்பு சாசன தினம் வந்து கொண்டாடப்படும். கரெக்டாக இரண்டு மாதம் கழித்து ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து. நவம்பர் மாதத்துடைய இரண்டாவது வியாழன் வந்து உலக தர தினம். நவம்பர் மூணாவது வியாழன் வந்து உலக தத்துவ தினம். மூன்றாவது ஞாயிறு வந்து
சாலை போக்குவரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நினைவு தினம் ஆகியவையெல்லாம் கொண்டாடப்படும்.